ஒருவரின் இதயத்தையும் ஒருவரிடம் இருக்கின்ற பணத்தையும் அதிகமாக நேசித்தோமானால் இருக்கின்ற நிம்மதியும் இல்லாமல் போய்விடும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய இந்த விடியலில் இந்த கந்தன் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு கட்டி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிட உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். இந்த கந்தனின் அன்பு வேண்டும் என்றால் மட்டும் என்னை தொட்டு நீ உள்ளே அழைத்தால் போதும் என்று அப்பன் சொல்லி இருக்கின்றேன். என் பிள்ளை, நீ மனதார அப்பனின் அன்பை ஏற்றுக்கொண்டு என்னை உன் இல்லத்திற்கு வரவழைத்திருப்பாயானால் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தக்கூடிய அற்புதம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய சந்தோஷத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வரும்பொழுது உன் அப்பன் இந்த கந்தன் எப்பொழுதும் உன் கண்களில் அடிக்கடி பட்டு கொண்டிருப்பேன். முருகனிடத்திலிருந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நீ நடக்காது என்று நினைத்த விஷயம் கூட உனக்கு நடக்க தொடங்கும். இனிமேல் எதுவுமே இல்லை என்று நீ நினைத்து கைவிட்ட விஷயம் மீண்டும் துளிர்க்க தொடங்கும். இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு அதிகப்படியான நம்பிக்கையை கொடுக்கின்ற இந்த கந்தனின் வார்த்தைகள் என்றும் உனக்கு நிலையாக இருக்க வேண்டும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் என்றும் என்றென்றும் அப்பன் நிச்சயமாக இருக்கிறான் என்பதனை மட்டும் உணர்ந்து கொண்டு கந்தனுக்குரிய பேரதிர்ஷ்ட நாட்களில் கந்தனை வணங்கி கந்தனின் மனதில் இருக்கின்ற உன் மீது கொண்ட அன்பை நீ வெளிக்கொண்டு வந்துவிடு. அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாறிவிடும். என் பிள்ளையே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் அவர்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமுமே கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பது உண்மை. ஆனால் அதற்குரிய முயற்சியில் அவர்கள் இருப்பார்களானால் எந்த விஷயத்தையும் அடைந்திட நல்ல எண்ணங்களோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருப்பார்களானால் எந்த நேரத்திலும் அவர்களுக்குரிய வெற்றியை அவர்கள் பெற்றுக்கொள்ளப் போவது உறுதி. எந்த நிலையிலும் அவர்களின் எண்ணங்களும் அவர்களின் ஆசைகளும் அவர்களை விட்டு சென்று விடாது. சரியான சந்தர்ப்பங்களை இந்த வாழ்க்கை அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்கின்றவர்கள் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை வெற்றி பெற துணிந்தவர்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நல்ல நேரமும் நல்ல சூழ்நிலைகளும் ஒவ்வொருவருக்கும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் சரியான பக்குவத்தோடு எதிர்கொள்ள தொடங்கி இருப்பது நீ என்பது எனக்கு நன்றாக தெரியும். துன்பம் வந்ததும் அதிகமாக அழுதுவிடவும் கூடாது. சந்தோஷம் வந்தவுடன் அதிகமாக துள்ளி குதிக்கவும் கூடாது. எதையுமே சரியாகவும் நாம் மன பக்குவத்தோடும் எதிர்கொள்ள தொடங்க வேண்டும். எல்லா விஷயங்களும் எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையின் சரியான அர்த்தங்களை கொண்டு சரியான திருப்பங்களை எதிர்நோக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். ஒவ்வொரு விடியலுமே உனக்கு வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் விடியலாகத்தான் அமைந்திருக்கின்றது. அது எப்படி நீ எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்து அந்த நாள் நல்ல நாளா அல்லது உனக்கு கெட்ட நாளா என்று முடிவு செய்யப்படுகின்றது. எதுவாக இருந்தாலும் நல்ல விஷயமாகத்தான் உன் கைகளில் கொடுக்கப்படுகின்றது. அதன் பிறகு அதனை ஏற்றுக்கொள்வதும் விட்டு விடுவதும் உன்னுடைய கைகளில் தானே இருக்கின்றது. நம்பிக்கையோடு நீ செய்கின்ற எந்த ஒரு செயலுக்கும் இந்த கந்தன் கொடுக்கின்ற வெற்றி உன் கனவிலும் நினைத்து பார்த்திராத மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அதையும் அப்பனுக்கு உகந்த நாட்களில் அப்பனிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பேரானந்தத்தையும் உன்னிடத்தில் கொடுக்கும். எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை சோர்ந்து விடாதே. என்ன நடந்தாலும் சட்டென்று மனமுடைந்து விடாதே. எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக அதனை நீ பார்க்க தொடங்கு. இதிலிருந்து உனக்கான நல்ல நேரமும் இதிலிருந்து உனக்கான விடுதலையும் நிச்சயமாக பிறந்துவிடும். பிரச்சனை என்றவுடன் அதற்குள்ளேயே தான் நீ இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இப்பொழுதெல்லாம் உன்னுடைய பிரச்சனைகள் என்று மட்டுமல்ல, அடுத்தவர்களின் பிரச்சனையையும் சேர்த்துத்தான் நீ தூக்கி சுமக்கிறாய் என்பது உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். அடுத்தவர்களுக்கு தீர்வை கொடுக்கிறேன் என்று சொல்லி எந்த ஒரு சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையில் இருந்து நீ இழந்து விடாதே. ஏனென்றால் உன்னுடைய சந்தோஷம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வந்துவிட்ட உனக்கு இனிமேல் வருகின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு மாற்றங்களை நிச்சயமாக கண்டு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த நிலையும் உன் வாழ்க்கையில் மாறும். இனி வரக்கூடிய சூழ்நிலைகளும் உனக்கு மாறும். எண்ணற்ற விஷயங்கள் உனக்கே உனக்கானதை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியோடு நீ செய்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே வாழ்க்கையின் வெற்றி இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். முகத்தில் எப்பொழுதும் புன்னகையோடு இருக்க பழகு. சோகம் நிறைந்த முகம் வருவதை கூட விரட்டி அடித்து விடும். மனதில் புன்னகையோடும் முகத்தில் அந்த புன்னகையும் வெளிப்படுத்துகின்ற ஒருவரின் முகம் தன்னை விட்டு விலகிச் செல்லக்கூடிய நல்ல விஷயங்களை கூட தன்னிடத்தில் ஈர்த்து கொண்டு வரும். இப்படியாக இந்த வாழ்க்கையில் நமக்கான அத்தனை சந்தோஷங்களையும் அத்தனை மனநிறைவையும் தேடி தேடி வந்து கொடுக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை நினைத்து என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் போதும். எண்ணற்ற திருப்பங்கள் உன் கைகளுக்குள் வந்து சேரும். எண்ணற்ற விஷயங்கள் இந்த கந்தனின் அருளோடு உனக்கானதாக மாறும். நல்ல நேரத்தை அப்பன் உருவாக்கி உன்னிடத்தில் ஒப்படைக்கும் பொழுது அதிலிருந்து நீ உனக்கான மகிழ்ச்சியை மட்டுமல்ல, இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை விட்டு விடாமல் நீ தெளிவாக அப்பனை நினைத்து என்னை வந்து சரணடைந்து விடு. கந்தனின் வேல் பூண்ட கரமும் கந்தனிடம் இருக்கின்ற மயிலும் உன்னை என்றும் காக்கும். நீ கந்தனின் வேலையோ மயிலையோ கிருத்திகை நாளில் கண்டுவிட்டாயானால் நிச்சயமாக நான் உன்னோடு தான் பயணிக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த அப்பனினுடைய அன்பு நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உச்சத்தை தொடும் பொழுது அன்று உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அத்தனை வெற்றிகளும் உன் கைகளில் தானாகவே வந்து கிடக்கும். என் பிள்ளையே, ஒருவனினுடைய முயற்சிக்குத்தான் இங்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படும். அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருந்தால் இங்கு யாருக்கும் எந்த வாய்ப்புகளும் கொடுக்கப்படுவது கிடையாது. அதனால் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இரு. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எப்பொழுதும் நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னிடத்தில் ஒரு தவறு இருக்கிறது என்று யாரேனும் சொன்னால் அதை என்னவென்று சற்று உற்று நோக்கிப்பார். அடுத்தவர்களின் வார்த்தைகளை அப்படியே நம்பிவிட வேண்டும் என்று உன் அப்பன் சொல்லவில்லை. ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் அதை நீ நிச்சயமாக திருத்திக்கொள் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். உனக்கான நேரத்தை நீ என்றும் உன் வசமாக்கிட, உனக்கான சூழ்நிலைகளை நீ என்றும் உனக்கானதாக மாற்றிட, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உச்சபட்ச அன்பை நீ எப்பொழுதும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் நல்லபடியான மனநிலையோடு இருந்து கொண்டிருந்தால் போதும். இனி வரக்கூடிய வெற்றியை நான் என்றும் உனக்கு சமர்ப்பிப்பேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த நேரத்திலும் நீ சட்டென்று ஒரு உச்சத்தை வாழ்க்கையில் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். என் கண்களை உற்று நோக்கிப்பார். என் குழந்தையே, இந்த கந்தனின் கண்கள் உன்னோடு பேசுகிறது, உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் எடுத்துச் சொல்கிறது என்றால் நிச்சயமாக இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய வெற்றியினை இனி யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்பதுதான் உண்மையாக மாறிவிடும். அப்பன் வேலன் வேல் கொண்டு உன் கஷ்டங்களை தீர்ப்பான் என்பது உன் நம்பிக்கையாக இருக்கும் வரை ஒரு பொழுதும் உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.